ஆண்டவர் பேச விரும்புகிறார். உன் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து பேச விரும்புகிறார். உன் கணவனை குறித்து பேச ஆண்டவர் விரும்புகிறார்.
பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
உன் மனைவி குறித்து பேச ஆண்டவர் விரும்புகிறார். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவர் பேச விரும்புகிறார். உன் கிராமத்தை குறித்து ஆண்டவர் உன்னோடு பேச அவர் விரும்புகிறார். உன் தேசத்தை குறித்து ஆண்டவர் உன்னோடு கூட பேச விரும்புகிறார்.
இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
உனக்கு என்ன நடக்க போகிறது, உன்னை எப்படி ஆண்டவர் பயன்படுத்த போகிறார், இதை குறித்து பேச ஆண்டவர் விரும்புகிறார். உன் எதிர்காலத்தை குறித்து, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து, உன் ஊழியத்தை குறித்து, உன் சபையை குறித்து, உன்னுடைய வேலையை குறித்து, உன் பிசினஸை குறித்து ஆண்டவர் உன்னோடு பேச விரும்புகிறார். ஆனா நம்ம தான் அவர் கூட பேசுவதற்கு ஆயத்தமா இல்லை. நமக்கு தான் நேரம் இல்லை. கணவனோடு பேச நமக்கு நேரம் இருக்கு, மனைவியோடு பேச நமக்கு நேரம் இருக்கு, பிள்ளைகளோடு கூட பேச நமக்கு நேரம் இருக்கு, நண்பர்களோடு பேச நமக்கு நேரம் இருக்கு, சொந்த பந்தங்களோடு பேச நமக்கு நேரம் இருக்கு. உலக மனுஷனோடு கூட உலக மனுஷியோடு கூட பேசுவதற்கு நமக்கு நேரம் இருக்குது. ஆனா உன்னை என்னை நேசிக்கிற ஆண்டவரோடு கூட பேசுவதற்கு நமக்கு என்ன இல்ல, நேரம் இல்ல.
நாதனே தஞ்சமே, வேதனை பல்குணம் பாதனுடன் துணைய தூதர் தோழும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும்.
ஆனா அவர் வந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறாரு. ஆனா நம்ம தான் அவரோட பேச்சுக்கு செவி கொடுக்கிறது இல்லை. ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் துடிக்கிறார்.
இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
யாரிடத்துல போய் நான் பேசுவேன்? யார் என் சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்க? நான் செய்ய போகிற காரியத்தை யாருக்கு நான் அறிவிப்பேன்? இந்த தேசத்துல இந்த ஜனங்களுக்கு செய்ய போற காரியத்தை யாருக்கிட்ட போய் நான் சொல்லுவேன்னு சொல்லி பாருங்க. யாராவது ஒருவர் என் சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்களா, நான் பேசுறத விருப்பமா கேட்பாங்களா அப்படின்னு பாக்குறாரு. ஆசாரியனும் கேட்கறதுக்கு விருப்பம் இல்ல, லேவியனும் கேட்கறதுக்கு விருப்பம் இல்ல, பணிவிடை சேவையில கேட்கறதுக்கு விருப்பம் இல்ல, தீர்க்கதரிசியில கேட்கறதுக்கு விருப்பம் இல்ல. அந்த நாட்களில யாருக்குமே ஆண்டோடு பேச விருப்பமே இல்லை. கடைசியில யாருக்கிட்ட போறாரு தெரியுமா? ஒரு சின்ன புள்ள சாமுவேலு கிட்ட போய் ஆண்டவர் பேசுறாரு.
சீரும்.